ஒரு அழகான சம்பவம் பதிவு செய்யப்பட்டது. தேற்றத்துக்கு கிடைக்கிற கூலி, எப்படி ஒரு மனுஷன் இப்படியும் வாழலாமா என்ற மாதிரி ஒரு விஷயம். உண்மையான வெற்றி அதுல இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல தபூக்குடைய யுத்தம் நடக்குது. கடுமையான சூடு காலத்துல நடக்கிற யுத்தம். சஹாபாக்கள் வெயில்ல நடந்து நடந்து கால் வெடிச்சு ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. புடவை துண்டுகள் எடுத்து கெட்டி கொண்டாங்க. அதனாலே அந்த படைக்கு பேர் தாத்து ருகா, புடவை துண்டு படையன்னு சொல்லுவாங்க. அப்படி கஷ்டமான காலம். காபிர்கள் முனாஃபிக்கின்கள் சொன்னாங்க, இந்த சூட்ல யாராவது யுத்தத்துக்கு போவாங்களா? அல்லாவே அவங்களுக்கு பதில் கொடுத்தான், நரக நெருப்பு இதை விட சூடு, குல் நாரு ஜஹன்னம் அஷத்து ஹர்ரா, விளங்கிக் கொள்ள சொல்லுங்க சஹாபாக்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல தூரம், தபூக் என்ற ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தபூக்குக்கு எல்லாரும் உதவி செய்யுங்கன்ட்டாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களோட சொத்தை கொடுத்துட்டாங்க, உமர் ரலியல்லாஹு அவங்க சொத்துல அரவாசியை கொடுத்துட்டாங்க. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் யுத்தத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களோடையும் 100 ஒட்டகங்கள் அல்லது குதிரைகளை தாரேன். 100 ஒட்டகம் அல்லது குதிரை யுத்தத்துக்கு தேவையான சகல ஏற்பாடோட தாரேன். அல்ஹம்துலில்லாஹ். மறுபடியும் தஷ்கீல் செய்யப்படுவது. உஸ்மான் ரலியல்லாஹு கனி, பெரிய பணக்காரன், மறுபடியும் இன்னும் 100 தாரேன். மறுபடியும் சொல்லப்படுது, அவங்கள்ட்ட கேட்கல, பொதுவாக கேட்கப்படுது. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு பார்த்து கொண்டிருக்கல, நான் என்ன 100 தாரேன். 300 ஒட்டகங்கள் அல்லது குதிரைகள் கொடுக்கப்படும். மறுபடியும் தஷ்கீல் செய்யப்படுவது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அவங்களுடைய கை பகுதி நிறைய தங்க காசுகள் அல்லது வெள்ளி காசுகளை கொண்டு வந்து மடியில கொட்டினாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, கிட்டத்தட்ட 700 தங்க காசுகள் அல்லது வெள்ளி காசுகள் அதுல இருந்துச்சாம். 20 தங்க காசு இருந்தாலே ஜகாத் கடமை. 700 இருந்தா, 200 வெள்ளி காசு இருந்தாலும் ஜகாத் கடமை. அங்க 700 இருக்கு, ஜக்காத்தை விட பன்மடங்கு கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஆசை ஆர்வம் தேட்டத்துக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அந்த சல்லி அள்ளி போட்டுக்கொண்டு சொன்னாங்க, இதுக்கு பின்னால உஸ்மான் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, சொர்க்கவாசி, சொர்க்கவாசி, என்ன செஞ்சாலும் பரவாயில்ல. சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் ஒரு சஹாபி பார்த்து கொண்டிருக்கிறார். என்னப்பா இப்படி எல்லாம் கொடுக்குறாங்க, எங்களுக்கும் ஏதாவது வேணும். பார்த்தது யாரு? ஹஜ்ரத் உகைல் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சஹாபி எப்படி சஹாபி என்றா, இவருடைய ரெண்டு கையும் வேலை செய்யாது, ரெண்டு காலும் வேலை செய்யாது. சப்பானி சஹாபி, பின்பகுதியை தான் இழுத்து இழுத்து நடக்கணும். ஆனா இவருக்கு ஒரு ஆசை, நானும் தபூக்குக்கு ஏதாவது செய்யணும். அவருடைய ஆசையும் ஆர்வமும் தேட்டமும் முயற்சியும் அவர் அந்த இடத்துல இருக்க உடல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல இருந்து வெளியே போய், இப்படி சஹாபி சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல, தங்குறதுக்கு வீடு இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல தான் இருக்கிறாங்க, எந்த நேரம் நன்மையை தான் செஞ்சு கொண்டும் இருக்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வந்தாதான் இவங்களுக்கே சாப்பாடு கிடைக்கிற நிலைமை. அப்படி சஹாபி. ஆனா ஏதாவது நான் இதுல ஏண்ட முயற்சியால ஏதாவது செய்யணும், என்ன செய்ய இயலும்? ஈக்க உடல் அந்த மஜ்லிஸ்ல எலும்பி வெளியே போய்த்துட்டாங்க. தன்னுடைய பித்தட்டை இழுத்து இழுத்து போறாங்க. ஒரு யஹூதி தன்னை தோட்டத்துக்கு தண்ணி ஊத்தி கொண்டிருக்கிறான். அவன் மனசால யோசிக்கிறான். அவருடைய வார்த்தைகள் வெளியாகுது எப்படி என்றா, நான் வாழ்க்கை இது, யாராவது கிடைக்க மாட்டாங்களா கூலிக்கு இந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து ஊத்த? நல்லா உடம்புல சக்தி உள்ள ஒரு மனுஷன் யோசிக்கிறான், இது இவ்வளவு கஷ்டமா இருக்கு, இதை யாருக்காவது வேலையை கொடுத்து விட்டுடுவோம் என்று யோசிக்கிற தருணம். அதை துகைல் ரலி இல்லாம போறாங்க. போய் அவட்ட முன்னுக்கு நின்றாங்க. திரும்பி பார்த்துட்டு, என்னவாப்பா எனக்கு ஏதாவது வேலை தாங்க. இவர் வேலைக்கு ஆள் தேடுறார், ஆனா இவங்க வேலை தேடுறாங்க. ஆனா ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லாத வேலை. இடத்துல இந்த தண்ணி எடுக்கணுமா? கை கால் இல்லாத மனுஷனுக்கு குளிக்கிறதுக்கு ஒரு கோப்பை தண்ணி எடுத்து தலையில ஊத்துறதே பெரிய விஷயம். அதுக்கே இன்னொருத்தர் உதவி செய்யணும். கிணத்துல இருந்து எடுக்கணும். அரபு நாட்டு கிணறு இங்க மாதிரி இல்ல. இங்க 8 அடி 10 அடி 20 அடியில தண்ணி, அங்க 80 அடி 100 அடி 120 அடியில தண்ணி. கடும் சூடு, சூரிய வெளிச்சம், வெயில் தலைக்கு படும், தண்ணி எடுக்க ரொம்ப கஷ்டம். அதனாலதான் வேலையை கொடுக்க ஆள் தேடுற அந்த மனுஷன். அதை துகைல் ரலியல்லாஹு சொன்னா, எனக்கு ஏதாவது வேலை தான். இந்த மனிதர்கிட்ட வேலை இருக்கு, ஆனா இவருக்கு கொடுக்கலாவே. கொஞ்ச நேரம் அப்படியே மேலும் கீழும் பார்த்தார். பார்த்துட்டு கேட்டாரு, உங்களுக்கு என்ன வேலை செய்ய இயலும்? அதை துகைல் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க என்ன வேலை தந்தாலும் நான் செய்வேன். எவ்வளோ பேசுறாங்க, இவரும் சொல்றாரு, ஒட்டப்பாடு இல்ல. கடைசி அந்த யகூதி சொன்ன, எனக்கிட்ட வேற எந்த வேலையும் இல்ல, இந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து ஊத்துறது தான் வேலை, 7 மினிட்டா செய்யும் சொல்லிட்டு அங்கால போய்த்துட்டாரு. போன மனிதன் இவர் எப்படி வேலை செய்கிறார் என்றதான் சைட்ல நின்று பார்க்கிறார். அவர் அறிவிக்கிறார், இவங்க என்ன செஞ்சாங்கடா, தன்னைத்தான் ஊண்டி பாஞ்சி அந்த கட்டில நிக்கிறான். தன்னை தலையால அந்த வாளியை தள்ளி விட்டான். அந்த வாளி கிணத்துக்குள்ள போயிட்டு தண்ணியை நிரப்பிருச்சு. இப்ப அதை இழுக்கணும். உள்ளத்துல ஆசை, ஆர்வம், தேட்டம், எவ்வளவு பெரிய ஒரு முயற்சி, எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் என்றா இழுக்கேலா, கை வேலை செய்தில்லை, காலால் இழுக்க கால் வேலை செய்தில்லை, வெறும் உடம்பு தான் இருக்குது. தன்னை முழுமையாக ரெண்டாக வளைச்சி பல்லால கடிச்சு இழுக்கிறான். வாலி மேல வருது. எவ்வளவு இழுக்கேலும் தன்னு தான் நேர வார அளவு தான் இழுக்கேலும். அதுக்கு பிறகு மறுபடியும் அவர் குனியணும், குனியணும் அந்த கவுத்தை விடணும், விட்டா மறுபடியும் கீழே போய்த்திரும். முயற்சி தோல்வி.
தன்னை முழுமையாக வளைச்சதை இழுக்கிறாங்க. இழுத்துட்டு தன்னுடைய ரெண்டு தோள் புஜத்தையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து அதை பிடிக்கிறாங்க. மறுபடியும் குனிஞ்சு இழுக்கிறாங்க. மறுபடியும் இழுத்து இழுத்து களத்து வரைக்கும் இழுத்து முது இங்க கொடுத்துட்டு கொடுத்துட்டு இழுக்கிறாங்க. இப்படியே இழுக்க இழுக்க பாரத்தை பல்லால் எவ்வளவு நேரம் இழுக்கேனும் பல்லு லூசாகி ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. முரசுகளால் ரத்தம் வர ஆரம்பிக்குது. பல்லாடுது, சில இடங்கள்ல உடையுது, ரத்தம் வருது. உடம்புல தண்ணி ஊத்தப்பட்டிருக்குது. அந்த தண்ணியும் ரத்தமும் கலந்து உடுப்பினுடைய ஆடையினுடைய நிறம் மாறுது. அந்த கயிற்றை புடிச்சு புடிச்சு அந்த கயிறுல சின்ன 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 முள்ளு முள்ளுமாய் துண்டிருக்கும். அதெல்லாம் குத்திப்பட்டு குத்திப்பட்டு தோல் உரிய ஆரம்பிக்கும். அந்த உறிஞ்ச இடத்துல தண்ணி பட்டா எப்படி இருக்கும்? உரப்பட்ட இடத்துல தண்ணி பட போகல எப்படி காந்தல், அந்த காந்தலையும் தாங்கிக் கொண்டு பல்லாலவார ரத்தம் வருத்தத்தையும் தாங்கிக் கொண்டு, பல்லு வலி வந்தாலே தாங்க மாட்டோம். சொல்லுவாங்க, பல்லு வலி வந்தவனுக்கு தெரியும் இது வருத்தம், அனுபவிச்சா விளங்கும் அதுல வருத்தம். பல்லு உடைஞ்சி போகுது, அப்படி இழுக்கிறாங்க. இழுத்து இழுத்து பல்லு உடைஞ்சி ரத்தம் கொட்டி உடம்புல நெஞ்சில எல்லாம் ரத்தம் வடியுது, உடம்புலையும் ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. இருக்கிறாங்க, இழுத்து இழுத்து ஊத்துறாங்க. அந்த யகூதிக்கு பார்த்துட்டு தாங்க இல்லாம போயிட்டு உடனே கொஞ்சம் ஈச்சப்பழத்தை கொண்டு வந்து அந்த நபர்ட கையில, அதாவது உகைல் ரலியல்லாஹு அவங்களோட கையில கொடுத்தாங்க. இன்னாங்க வாப்பா புடிங்க, இதுதான் உங்களோட கூலி, எடுத்துக்கொண்டு போங்க, போதும் நீங்க செஞ்சது. உகைல் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு பெரிய சாதனை சாதிச்சு சந்தோஷம், சாதிச்சுட்டேன், கிடைச்சிருச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க கோடிக்கணக்குல கொடுத்தது இல்ல, கொஞ்சம் ஈச்சப்பழம் எடுத்துக்கொண்டு தன்னை இழுத்து இழுத்து போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸுக்கு. மஜ்லிஸ்ல போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி பார்க்கறாங்க. உகைல் ரலியல்லாஹு அன்ஹு வைக்கிறாங்க, எடுத்து ஈச்சப்பழத்தை கொடுத்தாங்க. நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தபூக்குக்கு நான் தரக்கூடிய ஹதியா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையில வாங்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உகைல் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கொண்டே இருந்தாங்க. பல்லால ரத்தம் வருது, நெஞ்செல்லாம் ரத்தம், தோல் எல்லாம் ரத்தம். ஆனா அவரோட வாயில சிரிப்பு மட்டும் அப்படியே இருக்குது. இவங்களுடைய இந்த கோலத்தை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கண்கள் கலங்க ஆரம்பிக்குது, கண்ணால கண்ணீர் வருது. அவங்களுடைய அழுகையை பார்த்து சஹாபாக்களும் அழுகுறாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க ஒரு சஹாபிய, முழு மதீனாவாசிகளும் தபூக்குக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க, எல்லா சதக்காவுக்கும் மேலால கொண்டு வந்து இந்த ஈச்சப்பழத்தை வைங்க. வெட்கப்படுவது. இப்பதான் ஒரு முஃமினுடைய வெற்றியை பார்க்கலாம். இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு ஆசை, ஆர்வம், தேட்ட முயற்சி, நாளுக்கும் கிடைக்கிற கிஃப்ட் இப்ப கொடுத்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்க மக்களை பார்த்து, மதீனாவாசிகளே, நீங்க எல்லாரும் தபூக்குக்காக உதவி செய்தீர்கள். ஆனா எல்லாத்த உதவியிலையும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஓட்ட ஒடசல் இருக்கத்தான் செய்யும். ஆனா இந்த முழு ஓட்ட ஒடசலையும் பூர்த்தி செய்யறது ஹஜ்ரத் உகைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த சதகா என்றாங்க. சுப்ஹானல்லாஹ்.
முழு பேர்த நன்மையையும் பூர்த்தி செய்யறது இவர்த நன்மைண்டா இவருக்கு என்ன நன்மை தெரியுமா? நான் யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கும் என்று வாக்குறுதி அளித்தேனோ அது அனைத்து நன்மைகளும் உகைல் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு மட்டும் இல்ல, என்ன செஞ்சாலும் சொர்க்கவாசி. உகைல் ரலியல்லாஹு என்ன செஞ்சாலும் சொர்க்கவாசி. ஏன்? அந்த நன்மையை பூர்த்தியாக்கி கொடுத்தது இவரே. முழு சொத்தையும் கொடுத்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன நன்மை கிடைக்குதோ அந்த நன்மை உகைல் ரலியல்லாஹுக்கும் கிடைக்குது. இப்படிதான் ஆசை ஆர்வத்துக்கு கிடைக்கிற நன்மை.